கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த இயேசு இவர்தான் என்று சொல்லி செல்லமாக அழைக்கப்படுகிற ஆல்பர்ட் ஸ்வைட்சர் என்ற மருத்துவர், அநேக ஊழியங்களை செய்தவர், சமுதாய பணிகளின் நிமித்தம் உலகமெங்கும் புகழ் பெற்றவர். அவர் தனது 85வது வயதிலே ஒரு மலைவாசஸ்தலத்துக்கு சென்றிருந்தார். அங்கே தன்னுடைய நண்பர்களோடு காலையிலே கொஞ்ச நேரம் வாக்கிங் சென்றார். அந்த ரோடுகள் எல்லாம் மேலே ஏறுவதாகவும் இறங்குவதாகவும் இருக்கும். அதிலே அவர் கொஞ்ச தூரம் நடந்து செல்லும்போது அந்த மலை சரிவிலே உள்ள ஒரு ஒத்தையடி பாதையிலே ஒரு பெண்மணி தன்னுடைய கையிலே குழந்தைகளையும் வைத்துக்கொண்டு தலையிலே மிகப்பெரிய விறகு கட்டை சுமந்து கொண்டு மேலே ஏறி வந்து கொண்டிருந்தாள். 85 வயதான இவர் உடனடியாக அந்த ஒத்தையடி பாதையிலே நடந்து சென்று அந்த அம்மையாரை சந்தித்து அவள் தலையில் இருந்த அந்த மிகப்பெரிய விறகு கட்டில் முக்கியமான பெரிய கட்டைகளை தான் எடுத்துக்கொண்டு அவளை லகுவாக்கி மேலே அழைத்து கொண்டு வந்தார். அவரோடு நடந்து சென்ற முதியவர்களாகிய பெரியவர்கள் அவரை பார்த்து, 85 வயதுக்காரனுக்கு இது தகுதிதானா? கஷ்டப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஆனால் இந்த வயதிலே சுமக்க முடியாத பெரிய கட்டை அவளிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு நீங்கள் சுமந்து வருகிறீர்களே, இது தேவைதானா என்று சொல்லி கேட்டார்கள். உடனே இவர் சொன்னார், தனி ஒருத்தியாய் தன்னுடைய குழந்தையையும் எவ்வளவு பெரிய விறகு கட்டையும் தூக்கி கொண்டு ஒருத்தி நடப்பதை நாம் பார்த்து கொண்டிருப்பது சரிதானா? எந்த உதவியும் செய்யாமல் ஒருவர் கஷ்டப்படுவதை கண்ணாலே பார்த்து கொண்டிருப்பது சரிதானா? ஏதாவது ஒரு சிறிய பங்கையாவது நாம் அவர்களுக்கு செய்து உதவி செய்ய வேண்டாமா? அதுதானே கர்த்தர் நம்மை உயிரோடு காத்ததற்கு நாம் நன்றி செலுத்தும் விதம் என்று சொன்னார். அப்பொழுது அவர்கள் யோசித்து பார்த்தார்கள், ஆம், கடைசி வரை நம்மால் முடிந்தவரை உதவி செய்து கொண்டே இருக்க வேண்டும், அதற்காகத்தானே கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார் என்று இவர் சொல்லுகிறாரே. சேவையிலே அப்படியானால் இவர் எவ்வளவு பெரிய ஆழமான அனுபவத்தை பெற்றிருக்கிறார் என்று சொல்லி அவர்கள் நினைத்துக் கொண்டார்கள். கலாத்தியர் 6:2, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படி கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். 2 கொரிந்தியர் 11:29, ஒருவன் பலவீனனானால் நானும் பலவீனனாகிறதில்லையா? ஒருவன் இடறினால் என் மனம் எரியாதிருக்குமோ? 1 கொரிந்தியர் 12:25, அவயவங்கள் ஒன்றை குறித்து ஒன்று கவலையாய் இருக்கும்படிக்கு இப்படி சரீரத்தை அமைத்திருக்கின்றார். ஆம், கிறிஸ்துவுக்குள் நாம் ஒரே சரீரமாய் இருக்கிறோம். ஒருவர் மீது ஒருவர் அன்பு கூர்ந்து ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று அப்போஸ்தலர்கள் நமக்கு சொல்லுகின்றார்கள். உதவி செய்யாமல் சும்மா இருந்து கொண்டு வேடிக்கையை பார்ப்பது நமக்கு அழகல்ல என்று ஆல்பர்ட் சுவைசர் தெரிவித்தபடி, உதவி தேவைப்படும் மக்கள் நமக்கு அருகிலேயே இருக்கிறார்கள். கர்த்தருடைய நாமத்து நிமித்தம் நாம் ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழ்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.